உனக்கு வருகிற உபத்திரவங்களிலே நீ மேன்மை பாராட்டு. உபத்திரவம் என்பது உன்னை கீழாக்குவதற்கல்ல, பரலோக ராஜ்யத்துக்கு தகுதிப்படுத்துவது. தேவனுடைய ராஜ்யத்துக்காக பிரயாசப்படுகிற மக்களுக்கு வருகிற உபத்திரவம் அவங்க பாவம் செய்கிறதுனால இல்லை, அவங்க பாவம் இல்லை, அவங்க ஏதோ தவறு செய்து வரல. உபத்திரம் வர்றதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஏதோ பாவம் செய்துட்டோமோ அல்லது மீறுதல் செய்துட்டோமோ அப்படி இல்லை. தேவ சித்தம் நிறைவேறுது. இந்த மக்களுக்காக நீங்கள் உபத்திரவப்பட்டு பூரணப்பட்டு இந்த ஜனங்களுக்காக நீங்கள் பாடுபட்டு தேவ சித்தத்தை நிறைவேற்றுறீங்க. எந்த உபத்திரம் வந்தாலும் எந்த இழப்பு வந்தாலும் குற்ற மனசாட்சிக்கு போயிடாதீங்க. நம்ம ஏதோ பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பரிபூரண சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற போகுது. அந்த உபத்திரவம் உங்களை பரிபூரணப்படுத்தின்னு தேவனிடத்தில் கிட்ட சேர்க்கும், நெருக்கி சேர்க்கும். அது மாத்திரமில்லை, தேவ சித்தம் உங்கள் மூலமாக அந்த நாட்டில் பூமியில் நடந்து கர்த்தருடைய ராஜ்யம் கட்டப்படும். ஆமென்.